வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். தேர்தல் தோல்வியை மறைக்க மு.க. ஸ்டாலின் புதிய திட்டங்களை கொண்டு வருகிறார் என பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் காரணிபாட்டை பகுதியில் 63 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெரியாண்டவர் சிவன் கோவிலில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் வழக்கறிஞர் பிரபு அரசு ஏற்பாட்டில் மோடி பொங்கல் விழா நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக தேசிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் வேலூர் இப்ராஹிம் கலந்து கொண்டு சிறப்பு பூஜைகள் செய்து பொங்கல் வைத்தார். இதன் பின்னர் திருக்கோவிலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பெயரில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் சார்பில் சீனிவாசன் ஐயர் வேலூர் இப்ராஹிமிக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து பிரசாதத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பொருளாளர் PGS Hari Satish, Tiruvallur மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் மணிகண்டன், சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் நசீர் பாபு, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் திலகரசன், மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் கிரண்குமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேலூர் இப்ராஹிம் கூறியதாவது: 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வெற்றி பெறுவது உறுதி. இதனால் தோல்வியை மறைக்க மு.க. ஸ்டாலின் புதிய புதிய திட்டங்களை கொண்டு வருகிறார். தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் துரோகம் செய்த காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் உள்ள மு.க. ஸ்டாலின் திராவிட பொங்கல் என்று கூறுவது ஏற்புடையது அல்ல என்றார். பராசக்தி படத்தின் மூலம் 1960-65இல் மொழி திணிப்பை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சி கல்லூரி மாணவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதையும் இந்த படத்தின் மூலம் பார்த்து தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மொழி திணிப்பில் இருந்து தமிழகம் விலகி விரும்பிய மொழியை கற்க தமிழக மக்கள் தயாராவோம், தமிழ் மொழியை போற்றுவோம் என்றார். மேலும் கடந்த 9ஆம் தேதி சென்னையில் தனியார் டிவி விவாதத்தில் கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் சூர்யா மீது திமுக ரவுடிகள் தாக்குதல் நடத்த முயன்றனர். அப்போது பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணி நிர்வாகியும் செயற்குழு உறுப்பினருமான லால் பிரசாத் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் சூர்யாவை அவர்களிடமிருந்து பாதுகாப்பாக மீட்டனர். மேலும் இந்த திமுக ரவுடிகளின் கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் செயலை கண்டித்து மறுநாள் லால் பிரசாத் தலைமையில் பாஜகவினர் ஜனநாயக ரீதியாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அன்று இரவே வேப்பேரி காவல்துறையினர் லால் பிரசாத்தை ஒரு ரவுடியைப் போல் தீவிரவாதியைப் போல் கைது செய்து அவரை காவல் நிலையம் கொண்டு வந்தனர். மேலும் அவர் மீது உமன் அட்ரஸ்மெண்ட் ஆக்ட் உள்ளிட்ட பல்வேறு பொய் வழக்குகளை பதிவு செய்தனர். இதனை பாரதிய ஜனதா கட்சி எதிர்கொண்டு வெற்றி பெறும். தமிழக மக்களின் இந்துக்கள் பொங்கலில் கலந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் 2026ஆம் ஆண்டில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கட்சி மாபெரும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நல்ல தருணத்தில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மேற்கண்டவாறு வேலூர் இப்ராஹிம் கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் காரணி கிராமத்தில் மாவட்டத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு துணைத் தலைவர் அருமை சகோதரர் அரசு அவர்களுடைய இல்லத்திற்கு அருகில் மாட்டுப் பொங்கல் நிகழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து, பொதுமக்கள் ஒன்றிணைந்து மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் உள்ளிட்ட மண்டல நிர்வாகிகள் அனைத்து நிர்வாகிகளும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் நிகழ்ச்சி என்பது அது இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. அப்படிப்பட்ட அந்த பண்டிகையில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இணைந்து அந்த மகிழ்ச்சியை நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். மத நல்லிணக்கம் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் வாய் சொல்லாக இல்லாமல் அதை நாங்கள் நிதர்சனமாக காட்டுகிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொங்கலை திராவிட பொங்கல் என்று மாற்றுகிறார். திராவிட பொங்கல் என்பது எங்கிருந்து வந்தது என்ற கேள்விக்கு யாருக்குமே பதில் தெரியாது. ஏதாவது ஒரு புதிய புதிய விஷயத்தை சொல்லுவதன் மூலமா மக்களை ஏமாற்றக்கூடியது தேர்தல் தந்திரம். அந்த தேர்தல் தந்திரத்தை ரொம்ப அழகா ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார். குறிப்பா சொல்லணும்னா, இன்றைக்கு திமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறது என்கிற பயத்தில் திமுகவுடைய ரவுடி கும்பல் எல்லாம் கருத்தியல் ரீதியாக பேச முடியாததால் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். கடந்த 9ஆம் தேதி சென்னையில ஒரு தனியார் தொலைக்காட்சியில் நடந்த விவாதத்துல இளைஞரினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய எஸ்.ஜி. சூர்யா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தேவையற்ற முறையில் வம்பிழுத்த திமுக ரவுடிகள் பிறகு அந்த அரங்கிலிருந்து வெளியே வந்த பிறகு அவரை தாக்க முனைந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இளைஞரணி நிர்வாகிகளாக இருந்தவர்கள் அவரை காப்பாற்ற முயற்சி செய்தார்கள். அப்படி முயற்சி செய்ததுல மிக முக்கியமான ஒருத்தர் லால் பிரசாத், பாஜகவுடைய இளைஞரணி எக்ஸிகியூட்டிவ் மெம்பரா இருக்கிறார். அப்படிப்பட்ட அவரும் அவரோடு இருந்த அந்த நண்பர்களும் ஒன்றிணைந்து திமுக ரவுடிகள் நடத்திய தாக்குதலையும் சமாளித்து அதன் பிறகு அடுத்த நாள் ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை அறிவித்து திமுகவுடைய ரவுடி ராஜ்ய ஆட்சியில் என்னவெல்லாம் நடக்கிறது, கருத்தியலுக்கு எத்தனை தடைகள் விதிக்கிறார்கள் என்று பேசிவிட்டு அவர் இரவுக்கு வீடு வந்ததும் இரவோடு இரவாக வேப்பேரி காவல் நிலையத்திலிருந்து காவலர்கள் வந்து ஏதோ ஒரு தொடர் குற்றவாளியாக இருக்கக்கூடியவரை பிடிப்பது போன்றும் அல்லது போன்ற ஒரு குற்றவாளியை பிடிப்பது போன்றும் அதே போன்று ஒரு தீவிரவாதியை இரவு நேரத்தில் பிடிப்பது போன்றும் ஒரு மோசமான முன்னுதாரணத்தை காவல்துறையினர் ஏற்படுத்தி அவரை கைது செய்திருக்கிறார்கள். ஒரு இளைஞரை பொய் வழக்கில் பாஜகவுடைய நிர்வாகியை காவல்துறை கைது செய்வதோடு மட்டுமல்லாமல் என்ன பொய் வழக்கு போறாங்கன்னா விமன் ஹராஸ்மெண்ட் போடுறாங்க.
ஹராஸ்மெண்ட் பண்ணது யாரு? திமுக ரவுடிகள். கருத்தியலாக தனியார் தொலைக்காட்சியில பேசக்கூடிய நேரத்துல அதை தடுத்தது அவர்கள். அதுக்கு கண்டனம் தெரிவித்து ஜனநாயக ரீதியாக போராட்டத்தை அறிவிச்ச தம்பி லால் பிரசாத் என்கிற பாஜகவுடைய இளைஞரணி செயற்குழு உறுப்பினரை கடுமையான முறையில வழக்குகளை போட்டு, விமன் ஹராஸ்மெண்ட் போன்ற பிணையில் வெளியே வர முடியாத வழக்குகளை போட்டு கைது செய்வது என்பது அந்த இளைஞர் மீது ஒரு தப்பான முன்னுதாரணத்தை இவர்கள் விதைக்கிறார்கள். இப்படி திமுக தொடர்ந்து பல இடங்கள்ல பொய் வழக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த பொய் வழக்குகளை உடைத்தெறிவது எங்களுடைய கடமை. நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம். அதே நேரத்தில் தேர்தல் தோல்வியை மறைக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா எதையாச்சும் ஒரு திட்டத்தை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். எந்த திட்டமும் எங்கும் பயனளிக்காது. மிகப்பெரிய தோல்வியை திமுக இந்த முறை சந்திக்க போகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். இந்த பொங்கல் திருநாளில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த தமிழர் திருநாள் என்று இவர்கள் மடைமாற்றுகிறார்களே, இவர்கள் உண்மையாகவே தமிழர்களுக்கு என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை முன்னெடுப்ப விரும்புகிறோம். தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் துரோகம் செய்த 1960லிருந்து 65 வரைக்கும் மொழி திணிப்பை ஈடுபட்ட அதே காங்கிரஸ் கட்சியோடு இன்றைக்கு திமுக உறவாடி கொண்டிருக்கிறது. பராசக்தி படத்தில் எப்படி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டார்கள், காங்கிரஸ் எந்த அளவிற்கு அடக்குமுறையை செய்தது என்பதை காட்டியிருக்கிறார்கள். அப்படி காட்டிய அந்த படத்தை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் மீண்டும் இந்தி திணிப்பு என்பதை காங்கிரஸ் கொண்டு வராமல் இருக்க, ஆங்கில திணிப்பு என்பதை திமுக கொண்டு வராமல் இருக்க, அனைத்து மக்களும் விரும்பிய மொழியை கற்போம், தமிழ் மொழியை நாம் போற்றுவோம் என்கிற ஒரு உன்னதமான நோக்கில் பயணிப்போம். இந்த தமிழர் திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த மோசடி கும்பலை விரட்டி அடித்து இந்துக்களுடைய பொங்கலை இணைந்து அனைவரும் கொண்டாடுவோம் என்கிற ஒரு நல்லுள்ளத்தை நாம் அனைவரும் மேற்கொள்வோம். அற்புதமான இந்த பொங்கல் விழாவில் மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பொழுது திமுக என்கிற இந்த நாசகர சக்தி தமிழகத்தை விட்டு வெருண்டோடும். உண்மையான விடியல் என்பது திமுகவுடைய அஸ்தமனத்தில் நடக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.